தொழுகை, நோன்பு போன்ற இபாதத்களை செய்ய வேண்டிய முஸ்லிம்களிடம் இருக்க வேண்டிய ஒரு மிக முக்கிய பண்பு நல்ல பேச்சை பேசுவதாகும். எவ்வளவு வணக்க வழிபாடுகள் இருந்தாலும் ஒருவரிடம் தீய பேச்சுக்கள் இருந்தால் அவர் முஸ்லிமே அல்ல என்பது தான் இஸ்லாத்தின் நிலைப்பாடு. யார் அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் நம்பியிருக்கிறாரோ அவர் நல்லதை பேசட்டும், இல்லையானால் மெளனமாக இருக்கட்டும். முஸ்லிம்களில் சிறந்தவர் யார் என நபிகள் நாயகத்திடம் வினவப்பட்ட போது அவர்கள் யாருடைய நாவிலிருந்தும் கரத்திலிருந்தும் முஸ்லிம்கள் ஈடேற்றம் பெறுகிறார்களோ அவர்தான் சிறந்தவர் என பதில் கூறினார்கள். அல்லாஹ் கூறுகிறான், நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹ்வுக்கு அஞ்சுங்கள், நேர்மையான சொல்லையே கூறுங்கள். அல்லாவின் தூதரவர்கள் கூறினார்கள், மக்கள் தமது மூட்டுக்கள் ஒவ்வொன்றுக்காகவும் சூரியன் உதிக்கின்ற ஒவ்வொரு நாளிலும் தர்மம் செய்வது அவர்களின் மீது கடமையாகும். இருவருக்கிடையே நீதி செலுத்துவதும் தர்மமாகும். ஒருவர் தன் வாகனத்தின் மீது ஏறி அமர அவருக்கு உதவுவதும் தர்மமாகும். அல்லது அவரது பயணச் சுமைகளை அதில் ஏற்றி விடுவதும் தர்மமாகும். நல்ல இனிய சொல்லும் தர்மமாகும். ஒருவர் தொழுகைக்குச் செல்ல எடுத்து வைக்கும் ஒவ்வொர் அடியும் தர்மமாகும். தீங்கு தரும் பொருளை பாதையிலிருந்து அகற்றுவதும் ஒரு தர்மமேயாகும். சொர்க்கத்திற்கு அழைத்துச் செல்லும் காரியம். நான் நபி அவர்களிடம் வந்து, அல்லாவின் தூதரே, உங்களை நான் கண்டால் எனது உள்ளம் மகிழ்ச்சியடைகிறது, எனது கண் குளிர்ச்சியடைகிறது, எனக்கு அனைத்து பொருட்களை பற்றியும் சொல்லுங்கள் என்றேன். அதற்கு அவர்கள், அனைத்தும் நீரிலிருந்து படைக்கப்பட்டுள்ளது என்று கூறினார்கள். எந்த காரியத்தை நான் செய்தால் சொர்க்கத்திற்குச் செல்வேனோ அப்படிப்பட்ட ஒரு காரியத்தை எனக்கு கற்றுக் கொடுங்கள் என்று கூறினேன். சலாத்தை பரப்பு, நல்ல பேச்சை பேசு, உறவுகளை இணைத்து வாழ், மக்கள் உறங்கும் போது இரவில் நின்று வணங்கு, சாந்தியுடன் சொர்க்கத்தில் நுழைவாய் என்று கூறினார்கள். நபி அவர்கள் கூறினார்கள், பேரீச்சம் பழத்தின் ஒரு துண்டை தர்மம் செய்தேனும் நரகத்திலிருந்து உங்களை காப்பாற்றிக் கொள்ளுங்கள். அதுவும் இல்லையானால் இனிய சொல்லை கொண்டாவது காப்பாற்றிக் கொள்ளுங்கள். அல்லாவின் தூதர் சல் அவர்களின் காலத்தில் அப்துல்லாஹ் என்றொருவர் இருந்தார். அவர் ஹிமார் கழுதை என்ற புனைப்பெயரில் அழைக்கப்பட்டு வந்தார். அவர் அல்லாவின் தூதர் அவர்களை சிரிக்க வைப்பார். நான் ஜாபிர் பின் சமுரா அவர்களிடம், நீங்கள் அல்லாவின் தூதர் அவர்களின் அவையில் அமர்ந்திருந்தீர்களா என்று கேட்டேன். அதற்கு அவர்கள், ஆம், அதிகமாக அமர்ந்திருக்கிறேன். அல்லாவின் தூதர் அவர்கள் சூரியன் உதயமாகாத வரை சுப்ஹ் தொழுத இடத்திலிருந்து எழமாட்டார்கள். சூரியன் உதயமான பின் அங்கிருந்து எழுவார்கள். அப்போது மக்கள் அறியாமை காலம் குறித்து பேசிச் சிரித்துக் கொண்டிருப்பார்கள். இதை கேட்டு அல்லாவின் தூதர் அவர்கள் புன்னகைத்துக் கொண்டிருப்பார்கள் என்று கூறினார்கள். நபி அவர்கள் கூறினார்கள், வெட்கமும் குறைவான பேச்சும் ஈமானுடைய அம்சமாகும். கெட்ட வார்த்தையும் அதிகமான பேச்சும் நயவஞ்சகத்தின் அம்சமாகும். மேற்கூறிய இறைவசனம் மற்றும் ஹதீஸ்களின் படி நல்லதை பேசி மரணிக்கிற நல்லடியார்களாக நம் அனைவரையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக.